பிரியமானவர்களே, நித்திய அழிவிலிருந்து விடுவிக்கப்பட்டு நித்திய வாழ்வு பெறுவதற்கு யூதர்களுக்கும் விருப்பமில்லை. நித்திய வாழ்வுக்குள்ளாக வருபவர்களையும் வன்முறையால் எதிர்க்கும் மக்கள் அன்றும் இருந்தனர், இன்றும் இருக்கின்றதை நாம் காண்கின்றோம். நித்திய மீட்பினால் பெறும் நித்திய வாழ்வை இழந்து விடாதிருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை அருள்வாராக. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம் முதல் 52ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள். இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள். சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த பகுதிக்கு சந்தோஷம் அருளும் நற்செய்தி என்று நாம் பார்க்கலாம். அந்தியோகியாவில் உண்டான எதிர்ப்புகளால் பவுலும் பர்னபாவும் யூதர் அல்லாத மக்களுக்கு நாங்கள் நற்செய்தி அறிவிக்க செல்கிறோம் என்று கூறினதை கேட்டு அந்த யூதர் அல்லாதோர் மகிழ்ச்சி அடைந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ எங்களுக்கும் அந்த வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து அருளப்படுகின்றார், எங்களுக்கும் வேத வசனம் அருளப்படும் என்கிற அந்த ஒரு சந்தோஷம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. ஆகவே அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தங்களுக்கும் தேவ வசனம் வருகிறது, அதனால் தாங்களும் ரட்சிப்பை அடைய முடியும் என்று சந்தோஷப்பட்டு அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு அதிகமாக நாம் சந்தோஷப்படுகின்றவர்களாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். நித்திய வாழ்வுக்குரியவர்கள் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டனர், விசுவாசித்தனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நித்திய வாழ்வை வெறுத்து தள்ளின மக்கள் ஆண்டவரையும் புறக்கணித்தார்கள். நித்திய வாழ்வு என்பது நமக்கு இந்த உலக வாழ்விலேயே நமக்கு ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த உலக வாழ்விலே நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நித்திய வாழ்வுக்குரியவர்களாக நாம் மாறுகிறோம் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நித்திய வாழ்வை நாம் புறக்கணிக்காதபடி நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். வசனம் 49இல் கர்த்தருடைய வசனம் எல்லா இடமும் சென்றதை அறிந்த யூதர்கள், அந்த யூத தலைவர்கள், அந்த இடத்துல உள்ள சற்று உயர்வான பதவியில் உள்ள ஆண்களையும் பெண்களையும் ஏவி விட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்புறுத்தினர் என்று நாம் காண்கிறோம். தாங்கள் செய்வது மட்டுமல்ல, மற்றவர்களையும் ஏவி விட்டு அவர்களை துன்புறுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு மோசமான செய்கையை பாருங்கள். ஆகவே அந்த யூத மக்கள் தங்களது பதவி, மதிப்பு, ஆஸ்திக்கு பங்கம் வரும் என்று நினைத்து அவர்கள் இந்த இழிவான செயல்களை செய்வதை போன்று இந்த நாட்களிலும் நாம் பார்க்கிறோம். அநேகர் தாங்கள் செய்வது மட்டுமல்ல, பிறரையும் ஏவி விட்டு திருச்சபைகளுக்கு எதிராக, விசுவாசிகளுக்கு எதிராக செய்வதை நாம் காண முடிகிறது. ஆகவே நாம் அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் தலையிடாமல் இருக்க வேண்டும். வசனம் 51 நாம் பார்க்கும்போது, ஆனால் பவுலும் பர்னபாவும் ஜீவனுள்ள தேவன் அவர்களோடு இருப்பதால் தைரியமாக அவர்கள் கால்களில் படிந்த தூசியை உதறிவிட்டு மற்ற இடங்களுக்கு சென்றனர் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 10:14 ஆண்டவர் கூறும்போது கூட, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வீட்டை விட்டு புறப்படும் போது கால்களில் படிந்த தூசியை உதறி போட சொல்கின்றார். ஆகவே அதை அவர்கள் அந்த இடத்திலே செய்கின்றார்கள். உபத்திரவத்தை கண்டு நாமும் கலங்க வேண்டிய தேவையில்லை. ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, உம்முடைய வசனத்தை அறிவிப்பதில் தளராமல் முன்னேறி செல்ல கிருபை தாரும் தகப்பனே. ஆமென்.